வீவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இந்த சாரீலாம் நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். இது எல்லாமே எனக்காக நான் எடுத்த சேலைகள் தான். ஆனால் எனக்கும் மைண்டில் வந்து ரொம்ப நாளாக அந்த சாரீலாம் சேல்ஸ் பண்ணி ஆன்லைனில் போடணும்னு ஒரு ஆசை உண்டுங்க. எல்லாரையும் போல் நம்மளும் பண்ணலான்னு நினப்பு உண்டு. நான் இதை இன்றைக்கி வந்து நிறையா எடுத்த சாரீகளையெல்லாம் எல்லோரும் முக்கியமாக பெண்கள் எல்லாம் பார்ப்பாங்க, அதனால் ஷேர் பண்ணலான்னு. இது ஒரு இது சே இது ஒரு சேலைங்க. இது வந்து இது அப்போ எடுத்தது தௌசண்ட்னு நினைக்கிறேன். இது தௌசண்டா எயிட் ஃபிஃப்டியான்னு தெரியல இந்த சேலை. இது ஒன்றுங்க. இது காட்டனில் காட்டன் மிக்சடு தான் இந்த சேலை. இது காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி இந்த ஜரிலாம் கொடுத்து ரொம்ப அழகாக இருந்துச்சு, அதனால் எடுத்துட்டேன் இதை. இதுவும் தௌசண்ட்குள்ளே தான் விலை. இது வந்து செவன் ஃபிஃப்டின்னு நினைக்கிறேன். இது இந்த சேரீ வந்து பியூர் சாஃப்டிலே ஒன்று போட்டாங்க. இதெல்லாம் ஆன்லைனில் வாங்கினது தான், நான் ஆன்லைனில் வாங்கினது தான். இது ரஹமத்தில் வாங்கினது. இதுவும் பியூர் சாஃப்டியில் வர்றது தான். பாருங்கள், இது கொஞ்சம் நல்லா அழகாக க கொஞ்சம் லேசாகவே இருக்குது, நல்லா லேசாக இருக்குது. நம்ம கட்டுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதிலே ப்ளவுஸும் இருக்கிறதுனால நம்ம வந்து நல்லாயிருக்கும் அது. இது ஒரு இது ஏதோ ஒரு சில்க்கு. இந்த இந்த டிசைனும் இதுவும் நல்லா இருக்கு இருந்துச்சு. இந்த கலர் காம்பினேஷன் இது வந்து ஒரு ஆஷ் கலரும் இல்லாமல் ஒரு கலரு, அதுக்கு வந்து இந்த இந்த கலரில் பா கீழே ஒரு லைன் வருது. இது நல்லா இருந்துச்சு இது, அதனால் இதை எடுத்துட்டேன். இது வந்து பிராசோவில் வர்றது. இது பிராசோ. ஆனால் பிராசோ வந்து ரொம்ப நல்லா இருக்குங்க, கட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கட்டிட்டு போகும்போது அப்படியே சலசலன்னு ரொம்ப நல்லாயிருக்கு. இதுவும் கூட பிராசோ தான். இது வந்து தீபா போட்டிக்குள்ளே வாங்கினது தான் இது. அங்கே தான் நான் நிறையாவே வாங்கியிருக்கேன். இதுவும் ஒரு ஷிஃபான் அந்த டிசைனுக்காக வாங்கினது நான், டிசைனுக்காக. இது வந்து நானூற்றி ஐம்பது தான் இது. இந்த பிராசோலாம் வந்து ஐநூற்றி சொச்சங்க இது. இது நானூற்றி சொச்சம்னு நினைக்கிறேன். இது வந்து ஐநூற்றி சொச்சமாக ஐநூற்றி சொச்சம். இதுவும் இது வந்து லினன் காட்டன். இந்த டிசைன் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும்.
இது அப்பப்போ வாங்கி சேர்த்தா தான். இப்போ எல்லாம் நம்மளை வந்து மொத்தமாக கடையில் கொண்டு விட்டு இத்தனையும் கேட்டால் நமக்கு கொடுக்க மாட்டாங்க, ஒன்று கூட காமிக்க மாட்டாங்க. இது பாருங்கள், இதுவும் அந்த மாதிரி இந்த ரோஸ்க்காக வாங்கினது இது. இந்த பாருங்கள், இந்த சாரீ பாருங்கள், இது நல்லா இருக்குங்க. இது கட்டுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் வந்து ப்ளவுஸ் எல்லாம் வந்து ரொம்ப லாங்காக ஒரு மீட்ரு வரா மாதிரி இருந்துருது இந்த இந்த ப்ளவுஸ் எல்லாம். இது எப்போதும் போல் ஃபஸ்ட்டில் வந்ததில் டோலா சில்க்கு ஆரம்பத்தில் அதுங்க. இது இந்த வர்லி ஆர்ட்டு போட்டு அது இதிலே நிறையா கலர்ஸ் இருக்குது. நான் மறுபடியும் ஒரு திருப்பம் காமிக்கிறேன். ஒயிட்டு பிளாக்கு ஒரு மாதிரி ஆரஞ்சு ரோஸ் அதெல்லாம் அதெல்லாம் கூட வாங்கிக்கிட்டேன் அப்போ. இது ஒன்றுங்க. இது வந்து எங்கும் விற்கிறது கல்யாணி காட்டன். செமையாக இருக்குங்க இது. இந்த கல்யாணி காட்டன் மட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. கட்டுறதுக்கும் சரி, கட்டிக்கிட்டு போனாலும் பட்டு சாரி மாதிரி இருக்குது. ஆனால் நமக்கு உடுத்துறதுக்கு ரொம்ப அழகாக வந்துடுது. காட்டன் புடவை மாதிரி நல்லா அழகாக. ஆனால் பார்க்குறதுக்கு வந்து பட்டு சாரி மாதிரி இருந்து போயிடுது. இப்போ இது பார்த்திங்கன்னா பியூர் சாஃப்டிங்க. இது பியூர் சாஃப்டியில் நான் செவன் ஆமாம் செவன் ஹண்ட்ரட் தான் இது. இது ஃபஸ்ட்டில் பியூர் சாஃப்டி போட்டாங்க, அப்போ வாங்கினது நான். பார்த்திங்கன்னா அந்த மேங்கோ டிசைன் வருது பாருங்கள், மேங்கோ டிசைன் வருது. இதுக்காகத்தான் நான் வாங்கினது. இந்த இந்த மாதிரி ஸ்கை ப்ளூக்கு வந்து க்ரீன் பார்ட்ரு போட்டிருக்காங்க. இது கட்டுனா செமையாக இருக்கும். உள்ள ப்ளவுஸு கூட ப்ளவுஸும் இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க, எங்கேயோ இருந்துச்சு. இது முந்தி ஆ அந்த இருக்கு பாருங்கள். இது ப்ளவுஸுங்க. இந்த ப்ளவுஸும் நம்ம நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கணும். போடும்போதே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னா ரொம்ப அழகான சேலைகளை நம்ம வாங்கிடலாம். ஆனால் இதெல்லாம் வந்து கடையில் போய் நம்ம பார்த்தோன்னு வச்சுங்க, ஏதோ ஒரு பத்து தான் காமிப்பாங்க. அதுலேயும் முக்கியமான நல்ல டிசைனில் உள்ளதெல்லாம் எடுத்துருவாங்க. நம்ம எதுவுமே அப்போ போய் கேட்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி நம்ம வந்து வாங்கி சேர்த்துக்கலாங்க. நிறையா பேர் நல்லா அழகாக போடுறாங்க, அதில் பார்த்து நம்ம வாங்கிக்க வேண்டியதுதாங்க. ஏன்னா நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே உள்ளது மாதிரி தௌசண்ட் இதெல்லாம் வந்து ஆர்டினரியாக நம்ம வந்து எங்கேயாவது ஒரு நாலு இடத்துக்கு கட்டிக்கிட்டு போயிட்டு மற்ற நேரங்களில் நம்ம வீட்டிலேயே கட்டிக்கலாம். அந்த மாதிரி தானே, அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். பெரிய ரொம்ப விலை கொண்டு போ வாங்கினோம்னா அதை வந்து நம்ம வெளியில் மட்டும்தான் கட்டிகிட்டு போகலாம். வீட்டில் கட்டுறதுக்கு நமக்கு உறுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் என்னென்னா நம்ம வந்து அப்போ வாங்கின உடனே அதை செக் அவுட் பண்ணிடணும். செக் அவுட் பண்ணி அதிக விலைக்கு இருந்ததுன்னா ஒரு வீடியோவும் எடுத்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. நம்ம வந்து திரும்ப அதை காமிச்சு நம்ம எதுவும் டேமேஜ் இருந்ததுன்னா காமிச்சு போடுறதுக்கு. மற்றபடி இந்த ஆன்லைனில் போடுறது எல்லாருமே என்ன பெரும்பாலும் நல்லதாக தான் போடுறாங்க.
இது நிறையா பெண்கள்லாம் விரும்பி பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க.